நீலகிரி மாவட்டம் உதகை அன்பு அறிவு அறக்கட்டளை சார்பாகவும் அப்பல்லோ மருத்துவமனை மற்றும் பில்லியன் ஹார்ட்ஸ் அறக்கட்டளையின் சார்பாகவும் உதகை அரசு கலைக்கல்லூரியில் இரண்டு நாள் பயிற்சி வகுப்பாக மாணவ மாணவியருக்கு அவசர கால முதலுதவி சிகிச்சைக்கான பயிற்சி வழங்கப்பட்டது. மற்றும் செயின்ட் ஜோசப் கல்வியியல் கல்லூரி உதகை என்ற கல்லூரி மாணவிகளுக்கும் இன்று பயிற்சி வழங்கப்பட்டது. பயிற்சியின் முடிவில் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதில் அன்பு அறிவு அறக்கட்டளையின் நிறுவனர் ராஜேஷ், அப்பல்லோ மற்றும் பில்லியன் ஆர்ட்ஸ் நிறுவனத்தின் மூத்த நிர்வாகி ஆனந்த் பாபு, பயிற்சியாளர் துளசிதரன் மற்றும் செயின்ட் ஜோசப் கல்வியியல் கல்லூரியின் முதல்வரும் பங்கு பெற்றனர்.
தெரிஞ்சிருக்கும், புரியுதுங்களா? சரி, வே ஒருத்தருக்கு நெஞ்சு வலி வருதுன்னா நம்மளுக்கு என்ன பண்ணணும்னு தெரியறது இல்லை. அதனால நிறைய பேர் இறக்குறாங்க. நம்ம இந்தியாவில் கொரோனா டைம்ல எவ்வளோ பேர் இறந்தாங்கன்னு தெரியாது. கொரோனா டைம்ல அதிகமாக இறந்தான்னு சொன்னாங்களா? அதோட ஆர்டிஎன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட், ஆக்சிடென்ட்னால அதிகமாக இறக்குறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் அட்டாக்னால இறக்குறாங்க. ஹார்ட் அட்டாக் யாராவது பார்த்துருக்கீங்க? ஏதாவது உங்க ரிலேஷன் யாருக்காவது நெஞ்சு வலி ஹாஸ்பிட்டல் சேர்த்து ஏதாவது தெரிஞ்சிருக்கா உங்களுக்கு? அதை பத்தி தெரிஞ்சிருக்கா இல்லையா? தெரியாது. ஓகே, இப்போ எதுக்கு பிஎல்எஸ் உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம் நான் சொல்றேன்னா, சடனா ஒருத்தவங்க மயக்கப்பட்டு விழுறாங்க, சடனா ஹார்ட் ஸ்டாப் ஆயிடுச்சு. நம்ம சிபிஆர் நம்மளுக்கு பண்ண தெரிஞ்சா மட்டும்தான். அந்த டைம்ல நான் வந்து உங்களுக்கு ட்ரெயின்லாம் பண்ணின்னு இருக்க முடியாது. எங்க சிபிஆர் இப்படி கொடுக்கணும் அப்படிலாம் சொல்ல முடியாது. இது நிறைய பேருக்கு அந்த சினாரியோ வரலாம், வராமலும் போகலாம். வர டைம்ல நீங்க கத்துக்க முடியுமா? வர டைம்ல நான் யூடியூப் பார்த்து கத்துக்கிறேன் இருங்க கொஞ்ச நேரம்னா பேஷன்ஸ் எடுத்துருவாங்க, கரெக்டா? ஸோ இப்போ அதை நீங்க நல்லா மனசுக்குள்ள ஏத்திங்க. இப்போ நான் சொல்றது சிம்பிளா தான் இருக்கும், ஒன்றும் ரொம்ப பெரிய பெரிய விஷயம்லாம் கிடையாது, சிம்பிளான திங் தான். அதே போல நான் என்ன எதிர்பார்க்கறேன்னா, எனி